வணக்கம். இது Lion star YouTube channel சார்பாக இன்று நாம் ஒரு விவசாயியை சந்திக்கின்றோம். இந்த விவசாயியிடம் இதுவரைக்கும் எந்த ஒரு சேனல்லையும், அது நியூஸ் சேனலாக இருந்தாலும் சரி, வேற எவ்வளோ பெரிய சேனலாக இருந்தாலும் சரி, கேட்கப்படாத ஒரு கேள்வியை நாம் இந்த விவசாயிகிட்ட கேள்வியை முன்வைக்க போகிறோம். நீங்களும் அதே போல் தயங்காமல் இந்த கேமரா முன்னால் பேசுங்க. இது ஒரு கேமரா தானே அப்படின்னு நினச்சி பேசாதீங்க. இது பல லட்சம் பார்வைகள், இல்லை இல்லை பல கோடி பார்வைகள், பல கோடி கண்களுக்கு செல்லக்கூடிய ஒரு வீடியோ. அதனால் நீங்கள் இந்த Lion star YouTube channel சார்பாக நீங்கள் பேசுறது பல கோடி கண்களுக்கு போய் சேரும். நீங்கள் எந்த பேசணும்னு நினைக்கிறீங்களோ பேசுங்க, தைரியமாக மக்களுக்கு சொல்லுங்க. என்ன கோரிக்கை வைக்கிறீங்க, என்ன பேச போறீங்க அப்படின்றத ஒரு விவசாயியா நீங்க பேசுங்க.
வாழ்த்துக்கள்.
நீங்க ஒன்று சொன்னீங்க, இவர் வந்து விவசாயி அப்படின்னு. அதுவே தப்பு. ஏன் தப்புன்னு சொல்றேன் அப்படின்னா, நான் மட்டும்தான் விவசாயி கிடையாது. இந்த உலகத்துல, இந்த பூமியில யாருக்கெல்லாம் வாயும் வயிறும் பசியும் இருக்கோ அவங்க அனைவருமே விவசாயிகள் தான். இப்போ ஒரு டெக்னாலஜி பொருள் இருக்குன்னா அது இருந்தா பயன்படுத்துவோம், இல்லைன்னா ஒரு 2-3 நாள்ல பழகிடுவோம், தூக்கி போட்டு அடுத்ததை பார்த்துட்டு போய்கிட்டே இருப்போம். ஆனா பசின்றது அப்படி கிடையாது. பசின்றது அப்படி கிடையவே கிடையாது. அதுக்காக தான் சொல்றேன், வாயும் வயிறும் இருக்கிற ஒவ்வொருத்தரும் இந்த மண்ணுல விவசாயிகள் தான். இப்ப நாங்க விவசாயமே செய்யலைங்க, எந்த பயிருமே பண்ணல, என்ன செய்வீங்க நீங்க சொல்லுங்க? எத்தனை நாளைக்கு பட்டினியா இருப்பீங்க? எத்தனை நாளைக்கு பசியோட வாழ்வீங்க? வாழ முடியாது. நீங்க எங்க வாழறீங்களோ அங்க உணவு, ஏதாவது ஒரு உணவு தயாரிக்க முடியுமா, ஏதாவது ஒண்ணு செய்ய முடியுமா அப்படின்னு உங்க ஒவ்வொருத்தருக்கும் அந்த பசி தூண்டும். அப்ப அந்த பசி தூண்டும் போது நீங்க என்ன செய்வீங்க? விவசாயத்தை செய்யணும், நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ரொம்ப பசி, எங்கேயோ போய் ஒரு காட்டுலயோ எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டீங்க. அங்க தென்னை மரம் இருக்கு, ரொம்ப பசி, தண்ணி தாகம், ஒன்றும் கட்டுப்படுத்த முடியல.
அங்கே ஒரு தென்னை மரம் இருக்குது. அந்த தென்னை மரத்தை பார்க்குறீங்க, நிறைய தென்னை மரம் இருக்குது, நிறைய தேங்காய் இருக்குது. உடனே என்ன பண்ணுவீங்க? அந்த தேங்காயை அறுத்து அதில் இருக்கிறத அந்த இளநீரை அந்த தண்ணீரை குடிக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ரெண்டாவது அந்த தேங்காவை உடச்சி சாப்பிடணும்னு ஆசைப்படுவீங்க. இப்போ நீங்கள் அதை செய்யும்போது நீங்கள் விவசாயி தான். நீங்கள் அதை எப்போ செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அப்போவே நீங்கள் விவசாயி தான். இப்படி வந்து தனித்தனியாக விவசாயினா வேற, டெக்னாலஜி படித்தவங்க வேற, இவங்க வேற, அவங்க வேறலாம் கிடையாது. வயிறு பசிக்கும் போது ஒவ்வொரு மனுஷனும் விவசாயி தான். சரி, ஓகே.
வந்து
விவசாயத்தில் நாங்கள் எவ்வளவோ கஷ்டப்படுறோம்.
வந்து
பல கஷ்டங்கள் பட்டு தான் ஒரு புடி சோறு தயாராகுது ஒரு மனிதனுக்கு.
எவ்வளவோ கஷ்டம், பல கஷ்டங்கள் பட்டு ஒரு புடி சோறு தயாராகுது.
பல கஷ்டங்கள் ஒரு புடி சோறுக்கு கிடைக்க பல துன்பம் துயரங்களை குடும்பமே சேர்ந்து கஷ்டப்படுறோம்.
அந்த ஒரு புடி சோறு கிடைக்க
ஊரில் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து கஷ்டப்படுறோம் ஒரு விவசாயத்துக்காக.
எல்லாருமே குடும்பமே ஊர் எல்லாரும் சேர்ந்து கஷ்டம்.
குழந்தைங்களை நிம்மதியாக பாதுகாக்க முடியல, அவங்களுக்கு எதையும் செய்ய முடியாமல் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு தான் உங்களுக்கு
அந்த விவசாயத்துக்கு குழந்தைங்களால எதையும் செய்ய முடியாமல் குழந்தைங்க
தயாரித்து தான் தானியமாக உங்களுக்கு கொடுக்குறோம்.
இப்படியெல்லாம் கஷ்டப்படுறோம். அப்படி தயாரிக்கிறது தான் அந்த உணவு, உணவுக்கான பொருள்.
உணவுக்கான தானியம். நீங்கள் இங்கே என்ன செய்கிறீங்க ஒரு நகரத்தில்? அதை வந்து
நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க?
என்ன ஏதுன்னே யோசிக்க மாட்டீங்க.
அதை வந்து என்ன ஏதுன்னு யோசிக்க மாட்டீங்க.
உணவை தயாரிக்கிறவங்க சாதமாக ஆக்குறீங்க, சாப்பிட்றீங்களோ இல்லையோ, தூக்கிட்டு போய் ரோட்டில் கொட்டுறீங்க, வெயிலில் காய விடுறீங்க.
தயாரிக்கிறாங்க வந்து சாதமாக சமைக்கிறீங்க, சாப்பிட்றீங்களோ என்னமோ தெரியாது. ஆனால் தூக்கி வெளியில் சாதாரணமாக வெளியில் கொட்டிடுறீங்க.
ஏன் கொட்டுறீங்க இது மாதிரி? ஏன் இந்த மாதிரிலாம் வெயிலில் காய விடுறீங்க? இது கிராமமா?
ஏன் கொட்டுறீங்க?
மாடு தின்னும், நாய் தின்னும், குருவி சாப்பிடும், காக்கா குருவி சாப்பிடும்ட்டு விடுறதுக்கு.
வெயில்ல காய. என்ன கிராமமா? மாடு
இங்கே நகரம் எதுவுமே கிடையாது.
இல்லை ஒரு குருவி சாப்பிடணும் விடுறதுக்கு கிடையாது.
இது நகர்ப்புறம். இங்கே என்ன இருக்கும்? எந்த ஜீவராசியும் கிடையாது. ஆடு மாடு நாய் எதுவும் கிடையாது, எதுவுமே கிடையாது.
என்ன இருக்கு? எதுவும் கிடையாது.
அப்படின்னும் போது அதை ரோட்டில் கொட்டி ஏன் வெயிலில் காய விடுறீங்க?
கிடையாது. ஆடு பறவை வகை கிடையாது. அப்படின்னும் போது அதை கொட்டி
அதை பார்க்கும்போது அதுக்காக கஷ்டப்படுற விவசாயி என்னுடைய மனசு வருத்தப்படுது.
அதை காய அதை பார்க்கும்போது எனக்கு
நகரத்துக்கு வரலாம், வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
நான் வந்து இங்கே
எங்கே பாரு சாப்பாடு கொட்டி கொட்டி கிடக்கு, காஞ்சி கிடக்கு, வெயிலில் கொட்டி கிடக்கு.
பார்த்தா எங்கே கிடக்கு.
ஏன் இந்த மாதிரி செய்கிறீங்க? நீங்கள் காசு கொடுத்து வாங்கிட்டீங்க, ரைட்டு, கரெக்டு தான்.
இதெல்லாம் வந்து ஏன் பண்ணுறீங்க?
உங்கள் மனச்சாட்சி இல்லையா உங்களுக்குன்னுட்டு ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க?
காசு கொடுத்து வாங்கிட்டீங்க, ரைட்டு, தான்.
ஒரு பொடி சோத்துக்காக எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு இந்த தானியத்தை நமக்கு கொடுத்துருப்பாங்க.
ஒரு புடி சோத்துக்காக எவ்வளோ பேர் சோறா நமக்கு
வெங்காயம் தக்காளின்னு எவ்வளோ காய் வகைங்களை கொடுத்துருக்காங்க. உங்கள் உள் மனசு சொல்லலையா இதெல்லாம் வீணடிக்கிறோமேன்னு சொல்லிட்டு அப்படின்னுட்டு உங்கள் உள் மனசு கண்டிப்பாக சொல்லும்.
அப்படின்னு நம்ம இப்படி தூக்கி எறிகிறோமே,
ஒவ்வொருத்தருக்கும் இது பாடம் எடுக்கணுன்ற அவசியம் இல்லை.
உள் மனசு சொல்லலையா?
நீங்களே இயற்கையாகவே உங்களுக்குள்ள வரணும், ஒவ்வொருத்தருக்கும் வரணும்.
இது பாடம் புகட்டணுமா?
ஒரு பிடி சாதத்தை கூட வீணடிக்க கூடாது.
தெரியாத ஒவ்வொருத்தருக்கும்
இது பல பேருக்கு உழைப்பு இதில் இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரணும்.
சாதத்தை கூட கொண்டு வெயிலில் போடுறோம், ஒரு இட்லியை தூக்கி வெயிலில் போடுறோம்.
உங்களுக்கு யோசிங்க.
இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் ஒவ்வொரு இதை வந்து
இதை வந்து எத்தனையோ பேர் பட்னியாக கிடக்குறான் ஒரு பிடி சோறு இல்லாமல். நாங்களே பட்னியாக கிடந்து தான் உங்களுக்கு தானியத்தை தயாரித்து கொடுக்குறோம்.
எத்தனையோ பேர் பட்டினியாக கிடக்குறாங்க. ஏன் நாங்களே பட்டினியாக கிடக்கிறோம்.
அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது.
உங்களுக்கு
நீங்கள் நகர்ப்புறத்தில் லீவ் விட்ட உடனே டூருக்கு கிளம்புறீங்க, இங்கே போகலாமா டூருன்னு போகிறீங்க.
தெரியாது. நகர்ப்புறத்தில் லீவ் என்ன பண்ணுவீங்க?
ஒரு நாளைக்கு கிராமத்துக்கு வாங்க,
அங்கே போகலாமா டூரு, இங்கே போகலாமா டூரு, அப்படி போகலாமாலாம் பிளான் பண்ணுவீங்க.
ஒரு ஆள் கிராமத்துக்கு வாங்க. இந்த
யாராவது வாங்க வில்லேஜுக்கு போவோம்.
விவசாயி படுற கஷ்டத்தை வேடிக்கை பாருங்க. வேலை செய்ய வேணாம், வேடிக்கை பாருங்க அவன் படுற கஷ்டத்தை.
வில்லேஜில் இருக்குது. வில்லேஜில் போய் அந்த விவசாயிகள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நீங்கள் இறங்கி வேலை செய்யுங்க, வேடிக்கை பாருங்க, வேடிக்கை பாருங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம், மாடு எவ்வளோ கஷ்டப்படுறோம், எல்லாத்தையும் வந்து பாருங்க.
பெண்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம், ஆண் மாடு எவ்வளோ கஷ்டப்படுது, எல்லாத்தையுமே வந்து வேடிக்கை பாருங்க. அப்புறமா தான் உங்களுக்கு அந்த உணவை வீணடிக்கலாமா வேணாமான்னு தோணும்.
பார்த்தா அதுக்கப்புறமா தான் நீங்கள் விவசாயத்துக்கு,
அதை என்ன ஒரு சென்டிமெண்ட் உங்களுக்குள்ள வரும் கண்டிப்பாக வேடிக்கை பார்த்தா.
அதாவது என்ன வரணும்லாம் நான் சொல்ல முடியாது, ஏதோ வரலாம்.
ஒவ்வொருத்தரும் நகர்ப்புறத்தில் வாழற எத்தனை பேரும் வில்லேஜுக்கு வாங்க, பெண்களையும் அழைச்சிட்டு வாங்க.
அதனால் நீங்கள் நகர்ப்புறத்தில் வாழுங்க, வேணான்னு சொல்லலை.
ஏன்னா அவங்க தான் குறிப்பாக பார்க்கணும்.
குறிப்பாக நீங்களும் வாங்க, ஆம்பளைங்களோட சேர்ந்து.
அவங்க தான் கொண்டு போய் ரோட்டில் கொட்டுறாங்க. ஆமாம், ஆண்கள் சாப்பிட்டா போயிடுவாங்க, பெண்கள் பார்க்கணும்.
நீங்கள் தான் கொண்டுட்டு போய் ரோட்டில் போட்டு ஆம்பளைங்க ஏதோ சமைச்சு சாப்பிட்றாங்கன்னு
ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். அங்கே பார்த்தா 18 வகையான உணவுகளை இலையில வச்சிட்டான்.
ஒரு ஃபங்க்ஷனுக்கு பார்த்தா ஒரு 10
அதை வந்து எதை தின்னுவான்? ஏதோ ஒன்று ஒரு 4-5 வகைகளை சாப்பிடுவான். இல்லை அதை அதில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து சாப்பிடுவான்.
தின்னுவான், மிஞ்சி போனால் ஒரு 4 வகை, அதில் கொஞ்சம்
மீதி மடித்து அப்படியே அந்த இலையை மடித்து விட்றான். அவன் தூக்கிட்டு போய் குப்பையில போடுறான்.
மீதி அந்த இலையோடு மடிச்சு போடுறான்.
எத்தனை பேர் பட்னியா இருக்கிறான் தெரியுமா? ஒரு பொருள் கிடைச்சா போதும், தின்னுட்டு தண்ணியை குடிச்சிட்டு தூங்கலாம் நிம்மதியா அப்படின்னு நினைக்கிறவன் எத்தனையோ பேர் இருக்கிறான்.
வந்து அதில் ஒரு பொருள்
ஆனா இங்க அதெல்லாம் யோசிக்கிறது இல்லை.
அப்படின்ட்டு
ஹோட்டல்லையும் அதே போலதான். ஒருத்தன் காசு கொடுத்து சாப்பிட்றான்னா அளவுக்கு மீறி அவனுக்கு இலையில கொட்டுறது.
ஹோட்டல்லையும் அதே ஹோட்டல்லையும் அதே போல தான்.
அவன் தின்ற வரைக்கும் தின்னுவான், மீதி இலையை மூடி வச்சுட்டு போய்கிட்டே இருப்பான்.
சாப்பாட்டை இலையில வாங்கிட்டு அது முடிஞ்ச வரைக்கும் மீதி இலையோடு மடிச்சு
இதெல்லாம் கையை வச்சு சாப்பிட்ட அப்படின்னா, ஒரு பொடி அள்ளி சாப்பிட்டீங்கன்னா அது எச்ச சாப்பாடு தான், யாருக்கும் பயன்படாது.
என்னன்னா நீ கையை வச்சு ஒரு வாய் அள்ளி தின்னுட்ட சாப்பிட்டாலே அது வந்து சாப்பாடு யாருக்கும் பயன்படும்.
அது வந்து இலைக்கு வந்துட்டா அது லிமிட்டாக கேட்டு வாங்கி சாப்பிடு.
வந்து இலைக்கோ
உனக்கு எவ்வளோ வேணுமோ இவ்வளோதான், கொஞ்சம் வேணுங்க அப்புறமா நான் சாப்பிட்டு வாங்கிக்கிறேங்க அப்படின்னு சொல்லி வாங்குங்க.
ஒரு
ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி எண்ணம் கொண்டு வாங்க.
நான் வேணும்னா நான் கேட்டு வாங்கிக்கிறேன்.
4 பேருக்கு பயன்படணும்.
அப்புறம் அதே போல் 4 பேருக்கு 4 பேருக்கு சாப்பாடு
நீங்கள் சாப்பிட்ட மீதி 4 பேருக்கு சமைங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு நாள் தப்பு பண்ணுவீங்க, ரெண்டாவது நாள் அதை சரி பண்ணுங்க, எவ்வளோ போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படின்ட்டு பண்ணலாம். நாளே தொடர்ச்சியாக தவற விட்ட அதே முடிஞ்ச வரைக்கும் சேமிக்க
சேமிப்பு பாருங்க, தானிய வகையை சேமிக்க பாருங்க. 2 படி 2 கிலோ அரிசி போடுறீங்க அப்படின்னா அது வந்து 1 கிலோ சாப்பிட்டு 1 கிலோ வேஸ்ட்டாக தூக்கி போடாதீங்க.
2 படி அரிசி அதில் வந்து 1 கிலோ சாப்பிட்டு வேஸ்ட் ஆகிட்டு கொண்டு வந்து கிலோ தான் கொட்ட முடியும்.
அது குப்பையில தான் போட முடியும், வேற வழி கிடையாது அது. அதனால 1 கிலோனா 1 கிலோ போட்டு சமைங்க. 1 கிலோ எடுத்து வச்சிங்கன்னா அது நாளைக்கு உதவும்.
ஆக்கி சாப்பிடலாம்.
நீங்கள் ஒவ்வொருத்தர்னாலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு சேவிஸ் பண்ண வேண்டியது, பாதுகாக்க வேண்டிய உணவு வகையை பாதுகாக்க வேண்டிய நாட்கள்.
பாதுகாருங்க.
இந்த விவசாயி
அதுக்கேற்ற மாதிரி சாப்பிடுங்க. எல்லாருக்கும் நன்றி.
வேலு விவசாயின்னு கோரி.